அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. உங்கள் Acharapakkam Lakshmi amma. Acharapakkam Lakshmi amma எங்கே வந்திருக்கிறான்னு நானும் என்னுடைய குருஜியும் கேரளா மாநிலத்தில் கொடுங்காநல்லூர் பகவதி அம்மா கோயிலுக்கு வந்திருக்கிறேன்.
இது சோட்டானிக்கரை.
பகவதி அம்மா கோயிலுக்கு வந்திருக்கிறேன். சாமி, இன்னைக்கு வந்து குருதி பூஜைன்னு ஒன்று நடத்துனாங்களா சாமி? இதில் என்ன சாமி விசேஷம்?
இங்கே சோட்டானிக்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் ஒவ்வொரு நேரத்தில் வராங்க. காலையில் மகாலட்சுமியாக இருப்பாள், இரவில் வந்து இப்போ சாயந்தரம் வந்து ப மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் சரஸ்வதியாக இருப்பாள்.
ஆ ஆ ஆ
காலையை நைட்டு இரவு இங்கே வந்து குருதி பூஜைன்னு சொல்லி ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க.
ஏ ஆ
ஒரு அம்பாள் தோன்றதுலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க குருதி பூஜைன்னு சொல்லி.
ஆ
முதல் வந்து பார்த்தீங்கன்னா குருதி பூஜை வந்து இந்த பகவதி அம்மன் சோட்டானி பர பகவதி அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எருமக்கடா வெட்டி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
எருமக்கடா வெட்டி ப பலி கொடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு திருப்பி குருதி பூஜைன்னு சொல்லி மஞ்சளும் சுண்ணாம்பும் சந்தனத்தை வச்சு குருதி பூஜை பண்ணுறாங்க.
ஆ
இந்த குருதி பூஜையில் என்ன விசேஷம் அப்படின்னா,
சாமி, இது எதனால மாத்துனாங்க சாமி? இந்த ஏதோ ஒரு குருநாதர் வந்து ஏந்திர தகடு வச்சாரு, அதனால அம்பிகை சாந்தத்தோட இருக்கிறான்னு நீங்க சொன்னீங்களே சாமி.
ஆதிசங்கர் நல்லா கேட்டுங்க, ஆதிசங்கராஜ் ஆதிசங்கர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அம்பாள் வந்து சாந்தரூபியாக இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்கரம் வச்சுருக்காரு.
ஆதி சங்கராச்சாரியார். ஆ ஆ ஆ
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேய் ஓட்டுறதுக்கும் ஒரு துஷ்டதி வர்றதுக்கும் பயந்துக்கிட்டு இருந்தவர் அப்படி பண்ணி போயிட்டு ஆதிசங்கர் வந்து இவன் மகாலட்சுமி ரூபத்தில் இருக்கிறா, அந்த அபிராமி ரூபத்தில் இருக்கிறா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்பாள் அள்ளி கொடுக்குற அன்னபூர்ணியாக இருக்கிறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்தில் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி மாதிரி இந்த இடத்துல அம்பாள் எல்லாத்துக்கும் காட்சி கொடுத்துருக்குறான்.
ஆ
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம் இங்கே நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குருதி பூஜையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பேர் பேய் ஓட்டுவாங்க, ரொம்ப பேர் துஷ்டத்தை ஓட்டுவாங்க.
சரி சாமி. ஆ
இந்த இடத்துல உட்காந்தாவே அந்த சிறி சக்கன்றது மாறிக்கிறீங்க.
ஆ ஆ ஓ
எவ்வளோ பெரிய கட்டுக்கடக்காத பேய் இருந்தாலும் கட்டுக்கடக்காத பூதகராக இருந்தாலும்,
சாமி, அதே மாதிரி சாமி நம்ம பூஜையில உட்காரும் போது எல்லாரும் நார்மலா தான் உட்காந்துருந்தாங்க. எல்லாருமே எந்திரிச்சு அங்கங்க ஆட கிளம்பிட்டாங்களே, எல்லாருமே எந்திரிச்சு அங்கங்க ஆட கிளம்பிட்டாங்களே, எப்படி சாமி நாலா பக்கமும் எந்திரிச்சு ஆட கிளம்பிட்டாங்க?
அதாவது ஒவ்வொரு கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பேய் இருக்கா இதாக இருக்கா அதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
இந்த இடத்துல ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும்.
ஆ ஆ
அம்பாலே வந்து பார்த்தீங்கன்னா சோட்டானிக்கிற பகவதி அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா அருள் புரிவதை அழிக்கிறவ கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
ரொம்ப லட்சணமானவ, பார்த்தாலும் கண் கொண்டு பார்த்துட்டு இருக்கணும்.
ஆ நானே பார்த்தேன் சாமி.
அப்படி அழகானவ, அப்படி அழகானவ பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஓ ஆ
அதேமாதிரி அவரை அவரை பார்த்தாவே நம்மளுக்கு எல்லாமே பாக்கியம் மாதிரி.
ஆ
ஆனால் அந்த அம்பாள்கிட்ட ஒரு இது கையில் ஒவ்வொரு ஆயுதம் வச்சுருப்பாங்கல்ல, இந்த அம்மா கையில் ஒரு பரம்பு வச்சுருப்பாங்க.
ஆமா. ஆ
யார் யார் தப்பு பண்ணுறாங்களோ, யாராவது கெட்டதாக இருக்காங்க, யாராவது பிடிக்காதவங்க இருக்காங்களோ, ஏதாவது இது பண்ணுறவங்களோ இருக்காங்களோ, இந்த அம்மாள் அழிக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ
இந்த சோட்டானிக்கரை வந்து யாரையும் அழிக்க மாட்டான்.
ஆ
ஒரு கெட்டவங்களோட நல்வழி போற்றி அவங்கள சரி பண்ணி கொடுக்குறவ தாய் உள்ளவ இந்த சோட்டானிக்கரை பகவதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் சாமி இங்கே வந்தோம். இங்கே வந்து தீர்த்தம் கொடுத்தாங்க. இது வந்து அந்த குருதி பூஜைன்னு சொல்லலாம் அந்த தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் வீட்டில் தொளிக்கணுமா, என்ன பண்ணணும் சாமி?
அம்மா நல்லா கேட்டுக்கங்கய்யா, எல்லாருக்கும் சொல்கிறேன், பெண்களுக்கெல்லாம்.
ஆ. ஆ.
அந்த காலத்தில் ஆராத்தின்னு ஒன்று எடுப்பாங்க.
ஆ, ஆமாம்.
நல்லா கேட்டுங்க, ஆராத்தி எடுக்கிறவங்க எல்லாமே நம்ம போய் ஆடு பலி வச்சு ஆராத்தி எடுக்க முடியாதுல்ல.
ஆ. கண்டிப்பா.
ஒரு நல்லது செய்கிறோம் கெட்டது செஞ்சுட்டு வராங்கன்னா ஆராத்தியை வந்து ஒரு ஆடு வெட்டி பலி கொடுக்க முடியாது, ஆடை வெட்டி சுற்றி போட முடியாது.
ஆமாம். ஆ.
அதே மாதிரி கல்யாணம் நடக்கும்போது நல்லா கேட்டுங்க, அந்த கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் கலந்துக்கிடுவாங்க, நல்லது கலந்து கெட்டது தருவாங்க.
ஆ. ஆமாம்.
அந்த கல்யாணத்தில் முத முத பொண்ணு மாப்பிள்ளை ஒரு ஆராத்தின்னு எடுப்பாங்க.
ஆ.
அந்த ஆராத்தி எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, கொஞ்சம் குங்குமம் போடுவாங்க, கொஞ்சம் மஞ்சள் போடுவாங்க, இல்லை மஞ்சளே தண்ணியில் கலக்கிடுவாங்க, ஒரு வெத்தலை பாக்கு போடுவாங்க, அது கூட சுண்ணாம்பு சேர்த்துக்கிடுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
சேர்த்தா வந்து ரத்தமாயிரும், ரத்த கலர், அது குருதி.
ஆ. ஆ. ஆ.
நம்ம திருஷ்டி சுத்துறோம்னு சொல்கிறோம், ஆராத்தி எடுக்கிறோம்னு சொல்கிறோம்.
ஆ. ஆ.
ஆராத்தி எடுக்கிற பெண்களும் சரிங்க, ஆராத்தி எடுக்கிறதும் சரிங்க, நம்ம சாதாரணமாக எடுக்கல, குருதி ஆராத்தி எடுக்கணும், அந்த பெண்களை அழைக்கிறோம்ல, எல்லா திருஷ்டியும் போனாலும் சரி இங்கே வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி இங்கே குருதி தீர்த்தம் இங்கேயும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. குங்குமம் பண்ணுறாங்க, மஞ்சள் பண்ணுறாங்க, அந்த சுண்ணாம்பு போட்டு கலக்கி குருதியாக பண்ணி தீர்த்தமாக கொடுக்குறாங்க.
ஆ.
அதாவது நம்ம வீட்டில் எடுத்தாவே ஆராத்தி இந்த சோட்டானிக்கரை பகவதிக்கு அந்த அம்மாவுக்கு சாத்திட்டு அந்த அம்மாவோட தீர்த்தம் வாங்கினோம்னா அது வந்து மகா ஆராத்தி.
ஆ.
நம்ம நம்ம வீட்டில் போய் தெளிக்கிறோம் அப்படின்னா என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் என்ன ஒரு இருந்தாலும் அந்த தீர்த்தம் பண்ணும்போது எல்லாமே பஸ்மமாயிரும், கறி கட்ட கூட ஆகாது.
மகா ஆராத்தி. ஆ. ஆ.
அந்த மாதிரி பாக்கியம் தான் இங்கே ஒரு குருதி தீர்த்தத்துக்கு. அதேமாதிரி இங்கே எல்லாம் அம்பாளோடைய குங்கும பிரசாதமே பார்த்தீங்கன்னா இனிப்பாத்தே இருக்கும்.
ஆ. ஆ.
அதே மாதிரி அந்த தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் எப்படி டேஸ்ட்டாக இருக்கும், அது மாதிரி அந்த தீர்த்தமே ரத்த கலரில் அது டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும்.
ஆ. ஆ. அதான் பார்த்தேன் சாமி, நான் தான் புடிச்சிட்டு வந்திருக்கிறேன். ரத்த கலரில் தான் இருக்குது. ரத்தத்தை பிடிச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குது.
இதுதான் குருதி பூஜை.
ஆ.
இதை வந்து உடம்பு முடியாதவங்க எல்லாமே சாப்பிட்றாங்க, வைக்கிறாங்க, தலையில் வச்சுக்கிறாங்க.
ஆ. ஆ.
இந்த துஷ்ட சக்தியெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா பேயே இல்லைன்ற அத்தனை பேர் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் சாமி, ஒரு அஞ்சு வயசு பிள்ளைங்கள்ல இருந்து நாற்பது அறுபது வயசு ஆள் வரைக்குமே ஆடினாங்க.
அங்கே இருக்கிற அஞ்சு அங்கே இருக்க நம்பூதிரி என்ன பண்ணுறாரு, அம்பாள் குருதியை அம்பாள் குருதியெல்லாம் இறச்சி விட்டு அம்பாள் குருதியெல்லாம் முடிச்சுட்டு ஒரு தீர்த்தம் தெளிப்பார்.
ஆ. ஆ. ஆ.
எதில் தெளிக்கிறாரு? வற்றா செல்வம் எங்கே இருக்கும்? சங்குல தான் இருக்கும்.
ஆ. ஆ.
மகாவிஷ்ணு கையில் இருக்க மாதிரி சங்குகளை வந்து பார்த்தீங்கன்னா வற்றா செல்வம் இருக்கும். அப்படின்ற போது அந்த பூஜையை வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணிட்டு அந்த தீர்த்தத்தை ஃபுல்லாக அங்கே இருக்க நம்புவாரே எல்லாத்தையும் தெளிக்கிறார்.
ஆ. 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 ஆ.
அப்போ அந்த பேய் ஆடினவங்க சரிங்க, துஷ்ட சக்தி இருந்துங்க, அந்த நிமிஷம் அப்படி மறைஞ்சு போயிடும்.
பார்த்த சாமி, அந்த நம்பூரே ஓதுன நம்பூரே தான் குருதி பூஜை பண்ணவர் தான் எல்லாருக்கும் அந்த சங்கு வச்சு, அது வெள்ளி சங்கு, அந்த வெள்ளி சங்கால எல்லாருக்குமே தீர்த்தத்தை தொளிச்சாரு. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் சாமி.
இது இங்கே பல ஆண்டுகளாக சோட்டானிக்கரில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
ஒரு ஐநூறு ஆறு வருஷம் கழிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி அந்த பூசாரி வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற அர்ச்சகர் நம்பிதார் அங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் பயன் கிடைக்கணும், அவ்வளோ மக்கள் உட்காந்துருக்குறாங்க, எல்லாம் காலையில் சாமி போடுறதுக்கே கஷ்டமாக இருக்குது.
ஆ. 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 ஆ.
இந்த குருதி பூஜை வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு எட்டரைக்கு ஆரம்பித்து பத்து மணிக்கு வரையும் இரவு பூஜை தான் அம்பாளுக்கு.
ஆ. ஆ. ஆ.
அம்பாளை என்ன பண்ணுறாங்க, காலையில் வந்து மகாலட்சுமி வச்சுருக்காங்க, ரெண்டாவது சரஸ்வதியை வச்சுருக்கிறாங்க, மூணாவது பத்ராளியை வச்சு பத்ராளிக்கு என்ன காவு வேணும், ரத்த காவு வேணும், குருதி காவு தான் வேணும். அந்த குருதி காவுக்கு என்ன பண்ணுறாங்க, பரிபூர்ணமாக அம்பாளை அழைச்சி அம்பாளை பரிபூர்ணமாக அழைச்சி வாழை தோரணத்தில் அழைச்சி வாழை மரத்தில் அழைச்சி அம்பாளுக்கு இந்த குருதி கொடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு பயபக்தியோடு அவர் குருதி கொடுப்பார்.
ஆ. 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 ஆ.
அந்த குருதி கொடுத்து எல்லாம் முடிச்சு அந்த பூஜை பரம் கற்பூரம்லாம் காட்டி முடிச்ச பிறகு அதே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு அதே அந்த அருளோட நம்ம ஒரு நம்புதிரியாரை பார்க்கணும்.
ஆ.
அம்பாள் கொடுத்த அந்த அருளோட அந்த தீர்த்தத்தை தெளிக்கும் போது அப்படி ஒரு எல்லாருக்கும் ஒரு ஆனந்தம். அந்த
சாமி இந்த பேய் ஆனவங்க மொத்தமே தெளிஞ்சிட்டாங்க சாமி.
இது பார்க்குறோம்ல, இதுக்கு போய் எங்கே போய் போய் சொல்கிறாங்க, என்ன பலி கொடுத்துருக்காரு அவரு, ஆடு கொடுத்துருக்காரா, கோழி கொடுத்துருக்காரா, பத்து நாள் வேலை செஞ்சிருக்காரா, எதுவும் கிடையாது.
அந்த தண்ணி குடிச்சதுமே தெளிஞ்சிட்டாங்க. இல்ல இல்ல இல்ல.
ஒரே நாள் வராங்க, அந்த குருதி பூஜையில் கலந்துக்கிறாங்க, ஒரே நாள் தீர்வு. அதாவது ஒரு பேய் பிடிச்சிருக்கு, ஒரு துஷ்டத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னா பல நாள் தீர்வுக்கு வந்து ஒரே நாள் தீர்வு அப்படின்னா சோட்டானிக்கிற பகவதி அம்மை அந்த அன்னை தான். அந்த அன்னை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ரொம்ப கொடூரமான கேரளாவில் பயமுறுத்தி வச்சுக்கிறாங்க, அன்னை கொடூரமானவ பயமா இருவா அப்படி இப்படி அப்படிலாம் கிடையாது. அவதே ஆனந்த ரூபிணி.
அதே மாதிரி அதே மாதிரி கேரளால வந்து கெட்ட ச கெட்டது தான் பண்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோன்னா, சோட்டானிக்கரையிலையும் சரி, கொடுங்காநல்லூர் பகவதி அம்மாவும் சரி, நல்லது மட்டும்தான் நடக்குது.
பகவதி கோயிலும் சரி, நல்ல விஷயமே பண்றாங்க.
நாங்க அனு பகவதி அம்மா கோயில்ல பார்க்கும் போது கழுகு பறந்துச்சு. எங்க தலைமையில அஞ்சு கழுகு பறந்துச்சு. கருட பகவான் பறந்தாரு. இங்க சோட்டானிக்கரையில வரும்போது யானை எங்க எதுக்க வந்துச்சு. அதே மாதிரி எங்க கண்ணு முன்னாடியே நாங்க எங்கோ பேய் ஓட்டி இருக்கிறோம். எங்க கண்ணு முன்னாடியே பேய்ங்க எங்க ஓடுனுச்சுன்னே தெரியல. நிறைய பேர் ஆடினாங்க, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. அதே மாதிரி நீங்களும் வந்து இந்த ஆலயத்துல வந்து பயன்பெற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
சிவாய நம.